கம்மஞ்சோறு அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம இன்னைக்கு வந்து பல பேர் கம்மஞ்சோறு வந்து மறந்தாச்சு. கம்மஞ்சோறுங்கிறது வந்து ஒரு அரிசி சோறும் கம்பஞ்சோறையும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு பட்டை தீட்டிய பாலிஷ் அரிசி சோறையும் கம்பஞ்சோறையும் ரெண்டையும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அரிசியை விட கம்புல எட்டு மடங்கு இரும்பு சத்து இருக்கு. அப்ப நம்ம இப்ப நான் கர்ப்பிணி பெண்களுக்கும் இல்ல வளர்ந்து வரக்கூடிய அவங்க வந்து திருமணம் செய்யக்கூடிய காலத்துல ஒரு பெண்ணுக்கு நம்ம ஊர்ல உள்ள கணக்குல கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து சதவீதமான பெண்கள் இரும்பு சத்து குறைவாக அனிமியாவா இருக்காங்க அப்படிங்கிறது. அவர்களுக்கு இரும்பு சத்து மாத்திரை அரசாங்கம் கொடுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை நீங்கள் கண்காணிப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வந்து அரசு எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு. உணவாக அரிசி எடுக்கக்கூடியதுல வாரத்துல ஒரு ரெண்டு நாள் கம்பஞ்சோறு எடுத்தா அதே இரும்பு சத்து கம்பஞ்சோறுல கிடைக்குமா கிடைக்காதா? அப்ப கம்பம் கூழும் கம்பஞ்சோறும் நம் காலகாலமாக பயன்படுத்திட்டு வந்த ஒரு விஷயம்.
இரும்பு சத்து தனியாக மாத்திரையாக அவசியமே இல்லை. நல்ல கீரைகள் நிறைய எடுத்தாங்க. கீரை எடுத்தீங்கன்னா கீரையில் என்ன நிறைய இருக்குது? இரும்பு சத்தும் இருக்குது, ஃபோலேட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபோலிக் ஆசிடுக்குரிய உப்புக்களும் நிறைய இருக்குது. அப்போ அந்த ஃபோலிக் அமிலமும் இரும்பு சத்தும் இருந்தால் மடமட மடன்னு அப்சார்ப் ஆகும். அப்போ குழந்தை பருவத்திலிருந்தே வாரத்தில் ரெண்டு நாள் ஏதாவது ஒரு கீரை நல்லா மசிச்சு கீரையாக கடைஞ்சி கொடுக்கலாம். மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, எல்லா கீரையும், அகத்திக்கீரை, சிறுகீரை, பசலைக்கீரை எல்லாத்துலேயும் இரும்பு சத்து நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி கீரை உணவுகளை நிறைய எடுத்துக்கொள்ளணும். இது தவிர பல பழங்களில் இரும்பு சத்து நிறையா இருக்குது. குறிப்பாக மாதுளம்பழம், அத்திப்பழம், காஞ்ச திராட்சை, இதை வந்து தினசரி சாப்பிடணும். குழந்தை பருவத்தில் ஒரு பெண் மாதவிடாய் துவக்கம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வார வாரம் இதில் உள்ள விஷயங்கள், கீரை ரெகுலராக சாப்பிட்றாங்களா, ரெகுலராக வந்து மாதுளம்பழம் குடி சாப்பிட்றாங்களா அப்படிங்கிறத பார்த்து கொள்ளணும். அதிக அளவில் இரும்பு சத்து இருக்கக்கூடிய ரொம்ப சாதாரண பொருள் என்ன தெரியுமா? எள்ளு. இந்த எள்ளை வந்து எள்ளு துவையலாவோ இல்லை நல்லா எள்ளு பொடி, இட்லி மிளகா பொடி மாதிரி எள்ளு பொடி செய்தோ அதை நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுட்டே வந்தால் அந்த இரும்பு சத்து கூட ஆரம்பிச்சிடும். ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் குழந்தைக்கு மாதவிடாய் வருது அப்படின்னா அவங்க பெற்றோர்களுக்கு எந்த தேதியில் வரணுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அப்போ கரெக்டாக இப்போ வந்து உங்களுக்கு இருபதாம் தேதி மாதவிடாய் வரும் தன்னோட பிள்ளைக்கு அப்படின்னா நல்லா பதினாலு பதினஞ்சாம் தேதியிலேருந்து நல்லா உளுந்துச்சோறும், உளுந்துச்சோறில் வந்து தொலியோடு உள்ள உளுந்துச்சோறும் எள்ளு துவையலும் சேர்த்து கொடுத்தோன்னா கருப்பைக்கும் நல்லாயிருக்கும், இரும்பு சத்து குறைவாகாமல் இந்த சோகைக்குள்ளே அது போயிடாமல் பார்த்து கொள்ள முடியும்.